வணக்கம், என்னோடய பேர் வந்து மாரிக்காலை. நான் வந்து சிவகாசியிலேருந்து வரோம். எங்கே அப்படின்னா நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வடக்கு பொய்கைநல்லூர் என்ற இடத்துல 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தரோட சீவசமாதி ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சிவத்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு காரியம் எடுத்து வந்தாலும் நம்ம மனசில் நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையிறது வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு கடந்த 2 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன். இங்கே வந்தால் பிறகு எனக்கு கொஞ்சம் மன அமைதி கிடச்சி ஓரளவுக்கு எக்ஸாம்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா வெற்றியடைய வாய்ப்புகள் எனக்கு கிடைத்துள்ளது. அதுக்கடுத்து மீதி தகவல் அண்ணன் பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம், என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் சிவகாசியில் உள்ள பக்கத்தில் உள்ள நடுவுக்குடிங்கிற கிராமத்துலேருந்து வர்றேன். ஆக்சுவலாக நான் ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி நான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ரொம்ப சிவியராக வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ ஓரளவு ஒரு 75% ரெக்கவர் ஆகி நான் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நண்பர் மூலமாக ஒரு முஸ்லீம் வந்து ஒரு குறி சொல்கிறாரு மாதிரி சொன்னாங்க. அங்கே போய் கேட்டேன். அவர் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வடக்கு பொய்கைநல்லூர், நாகப்பட்டினம் பக்கத்தில் வடக்கு பொய்கைநல்லூருங்கிற ஒரு இடத்துல சீவசமாதி, கோரக்கர் சீவசமாதின்னு சொல்லி ஒன்று இருக்குது, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் அந்த வழியோடையே வந்துட்டு தீபாவளிக்கு கரெக்டாக பஸ் ஏறி பஸ்லேயே நின்றுட்டே வந்து கூட்டத்தில் நின்றுட்டே வந்து இங்கே வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணி இருந்தோம். இதனோட விசேஷம்னா வியாழக்கிழமை வீக்லி ஒன்ஸ் வியாழக்கிழமை வந்துட்டு சிறந்த நாள்னு சொல்லுவாங்க இவருக்கு. அந்த வியாழக்கிழமை ஒரு நாள் நாங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ணி அடுத்த நாள் தரிசனம் பண்ணிட்டு போனோம். ஆனால் அங்கே வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு உடம்பும் கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு. பட்டு மற்றபடி என் மனசில் நினச்ச விஷயங்கள் எல்லாமே ஓரளவு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கறனால நான் அதிலேருந்து மாதம் மாதம் இங்கே வர ஆரம்பித்தேன். இப்போ லாஸ்ட் 1 இயராக வந்துட்டு கொஞ்சம் வேலை பளுனால என்னால் கொஞ்சம் ரெகுலராக வர முடியல. பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு நம்ம என்னுடைய தம்பிகள் அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணேன். அதை வச்சு இவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ இவர் வந்துட்டு இப்போ 2-3 தடவை வந்திருக்காரு. இந்த தம்பி இந்த தடவை ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறாரு. அது இங்கே வந்த எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டப்ப அவங்களுக்கு பிடிச்சி போய் வர்றாங்க. இங்கே வந்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு மன அமைதிங்கிறத விட மனசில் நினைச்ச காரியங்கள் நிறைவேற மாதிரி என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதை கொத்தனார் சொன்னீங்கல்ல, இவ கூட வேலை செய்கிற அவங்களுடைய அனுபவங்கள் எதை சொன்னீங்களே?
அதே மாதிரி என்னைய இன்ட்ரோ கொடுத்து அந்த முஸ்லீம் அவர்கிட்ட கூட்டு போனதே வந்துட்டு ஒரு கொத்தனார், என்னுடைய மச்சான் அவர் பேர் பூயப்பாண்டியன். அவர் வந்து என் கூட வந்து துணைக்காக வந்திருந்தார். ஃபஸ்ட் டைம் வந்து அவர் வந்து அவர் வேண்டுதல் எல்லாம் எழுதி இங்கே ஒரு மரம், பழமை வாய்ந்த மரம் இருந்துச்சு, அதில் வந்து எழுதி கட்டிட்டு போனார். அவர் எனக்கு நல்லது நடந்துச்சு சொல்லி என் கூட வந்து அவர் வந்துட்டு இப்போ வரைக்கும் எனக்கு வாழ்க்கை அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட இல்லை எல்லாத்துலேயுமே அவர் பகிர்ந்துக்கிட்டு அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு 20லேருந்து 25 பேரை ட்ரெயினில் அவர் சொந்த செலவில் வந்து நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இங்கே வந்து கோரக்கர் சித்தர் ஐயாவை வந்துட்டு வழிபட வச்சு கூட்டு போனார். அவர் நாங்கள் வர்ற வட்டெல்லாம் கால் பண்ணி எனக்கு வந்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டெய்லி இன்ஃபார்ம் பண்ணுவார். இப்போ கூட வாங்கி வச்சுருக்கோம் அவருக்கு தான். Thanks.